இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான குடல் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்குங்க. குடலை பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் குடல் கிரேவியை இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸு, சாதம் எது கூட வேணாலும் சாப்பிட்லாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இனிமேல் நீங்கள் குடல் கிரேவி செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி மட்டும்தாங்க செய்வீங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அதே போல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறது தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் பார்த்தீங்கன்னா குடலை வாங்கிட்டு வந்துட்டு ஒரு 5-6 டைம் நல்லா சில் வாட்டரில் மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நீங்கள் சுடு தண்ணி வச்சு சுடு தண்ணியுமே கொஞ்சமாக உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் ஊறிச்சதுக்கப்புறம் கழுவி எடுத்து ஒரு பிளேட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. இது எல்லாம் ஒரு ஓரம் வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆட்டுக்குழம்பு கிரேவி செஞ்சிடலாம் வாங்க. கடாய் நல்லா காஞ்சதுமே 2 கரண்டி போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே 5 பெரிய வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே நம்ம வீட்டில் அரைச்சி இஞ்சி பூண்டு விழுதுங்க, இதையெல்லாம் ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கட் பண்ணி வச்ச வெங்காயம் 2 பச்சை மிளகா நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வரணுங்க. எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு ஆட்டுக்குடல் கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கரெக்டாக நம்ம 2 நிமிஷம் போல் வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாங்க. பாருங்கம்மா, 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. மறுபடியுமே நான் ஒரு கரண்டி வச்சுக்கிறேங்க. கரண்டி வச்சு நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. கலக்கி விட்ட பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ஆட்டுக்குடல் கிரேவி டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே மறுபடியுமே நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கலாங்க. பச்சை வாசனை போகிற வரைக்குமே நீங்கள் கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்கம்மா, நல்லா கலக்கி விட்டாச்சு. இது கூடவே பார்த்தீங்கன்னா 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்கம்மா. கரெக்டாக நீங்கள் 2 நிமிஷம் போல் கலக்கி விடுங்க. அப்போதாங்க தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வருங்க.
பாருங்கம்மா, 2 நிமிஷம் போல ஆயிடுச்சு. மறுபடியுமே நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்ட பின்னாடி இது கூடவே நம்ம ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய்த்தூள் 3/4 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம குழம்பு மிளகாய்த்தூளும் 3/4 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேங்க. ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி எடுத்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கரெக்டாக நீங்கள் ஒரு நிமிஷம் போல் வதக்கி விடுங்க. நடுவில் நடுவில் நீங்கள் கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. அப்படி இல்லை அடி பிடிக்க ஆரம்பிச்சிடுங்க. பாருங்கம்மா, ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாமே பச்சை வாசனை போயிடுச்சு. அதே போல் நம்ம மிளகாய்த்தூள் மல்லித்தூள் சேர்த்தோம் இல்லையா, அந்த வாசனை எதுவுமே இல்லைங்க. இப்போ நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்ட பின்னாடி போட்டியை சேர்த்துக்கலாங்க. போட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்குங்க. போட்டி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. போட்டி குடல் கொழுப்பு எல்லாமே நான் ஒன்று தாங்க சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம உப்பும் சேர்த்துக்கலாங்க. உப்பு பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா 1.5 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. கரெக்டாக நம்ம கலக்கி விட்டுடலாங்க. கரெக்டாக நம்ம 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீ தண்ணி எதுவுமே சேர்த்துறாதீங்க. ஏன்னா போட்டிலேருந்து நல்லா தண்ணி இறங்கி வரும். இப்போ பாருங்கம்மா, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம கரண்டி எல்லாம் வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. அவ்வளோதாங்கம்மா, 5 நிமிஷம் போலாயிடுச்சு. போட்டிலேருந்து நல்லா தண்ணி இறங்கி வந்திருக்குங்க. நம்ம வேற எந்த மசாலாவும் சேர்க்கல. அப்படி சேர்க்காமலேயும் நல்லா கலர் கிடைக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால நல்லா கலர் கிடைக்கும். அதே போல் போட்டிலிருந்து நல்லா தண்ணி இறங்கி வருங்க. இப்போ நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்ட பின்னாடி அரை டம்ளர் தண்ணி மட்டும் நான் சேர்த்துக்கிறேங்க. அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. நான் மறுபடியுமே இன்னொரு அரை டம்ளர் போல் தண்ணி ஊற்றிக்க போகிறேங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குக்கர் மூடி போட்டு போட்டியெல்லாம் வேக வைக்க போகிறோம். அதனால மொத்தமாக நான் ஒரு டம்ளர் தண்ணி போல் ஆட் பண்ணியிருக்கேங்க. வேறு எந்த தண்ணியுமே ஆட் பண்ணிக்கலைங்க. கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. இப்படியே நீங்கள் விட்டிங்கன்னா நல்லா கொதிச்சு வருங்க. நல்லா கொதிச்சு வந்த பின்னாடி ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்ட பின்னாடி நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு 8 விசில் பக்கம் நம்ம வச்சுக்கலாங்க. நீங்கள் எத்தனை விசில் வைப்பீங்களோ அத்தனை விசில் போல் வச்சுக்கோங்க. இப்போ 8 விசில் வந்துடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. பாருங்கம்மா, நான் 8 விசிலுக்கு அப்புறம் குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிட்டேன். மேலால் நல்லா எண்ணெய் தளம்பி வந்திருக்குங்க. அதே போல் கொழுப்பு போட்டி எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்குங்க. ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்ட பின்னாடி நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
பாருங்கம்மா, கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணதுமே நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு இது கூடவே நம்ம இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் போல் மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகமாகவும் சேர்த்துக்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா கரெக்டாக ஒரே ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்ட பின்னாடி நீங்கள் கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க வைங்க. ஏன்னா போட்டி மசாலா பார்த்தீங்கன்னா அதிக நேரம் கொதிக்க வைக்கணுங்க. அப்போ தாங்க நல்லா வெந்து வரும். நம்ம ஆல்ரெடி குக்கர்லேயே விசில் வச்சோம், இருந்தாலும் கூட நல்லா கொதிக்கணுங்க. இப்போ 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. தண்ணி பாருங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால இன்னொரு 2 நிமிஷம் போல் நம்ம கொதிக்க வைக்கலாங்க. பாருங்கம்மா, 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. மறுபடியும் நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கலாங்க. நான் இது கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு பேஸ்ட் சேர்க்க போகிறேங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக ஒரு 5லேருந்து 6 போல் முந்திரி, 1/4 டீஸ்பூன் போல் மட்டும் நம்ம தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்து அரைச்சோம்னா நல்லா நைஸாக அரைஞ்சி வருங்க. இப்போ இது மூணுமே அரைச்சிட்டு நீங்கள் இந்த போட்டி மசாலா கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க வைங்க. இப்போ 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், மேலே ஃபுல்லாகவே எண்ணெய் தெளிம்பி வந்திருக்குங்க. எண்ணெய் தெளிம்பி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்கம்மா. இது கூடவே நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. அதே போல் கேஸ் ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிக்கோங்கம்மா. இப்போ உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பாருங்கள். எப்போவுமே நம்ம குடல் கிரேவி வச்சாலும் சரி, மசாலா எது வச்சாலும் சரிம்மா, கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கணுங்க. அப்போதாங்க ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம மூடி போட்டு கரெக்டாக ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் குடல் கிரேவி இல்லை குடல் மசாலா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் யாருமே இந்த டேஸ்ட்டில் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இதை விட பெஸ்ட்டாகவும் யாருமே செய்ய முடியாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கொஞ்சமாக தேங்காய், முந்திரி, ஒரு கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்து நம்ம அரைச்சி சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட பெஸ்ட்டாக செய்யவே முடியாதுங்க. கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் ரொம்ப ஈஸியாக குடல் கிரேவி செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸு எல்லாத்தோடுமே நல்லா பொருத்தமாக இருக்குங்க.
இந்த குருமா குழம்பை நீங்கள் ஒரு டைம் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க மேம். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.